அரசியல் அரங்கத்திற்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் பல்வேறு செய்திகள் வந்திருக்கு. முதல்ல நம்ம சேப்பாக்கத்துலேருந்து போகலாம். அதாவது சென்னை சேப்பாக்கம் தொகுதி நம்ம சின்னவரோட தொகுதி. அந்த சேப்பாக்கத்தோட அறுபத்தி மூணாவது வட்ட செயலாளர் திரு பிரபாகரன் அப்படிங்கிறவரோட ஒரு அருமையான காணொளி வந்திருக்கு. அதை பார்த்தீங்களா?
அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது திமுகவோட மாவட்ட செயலர்கள்லாம் கலெக்டருக்கு இணைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக வந்து மாவட்ட செயலர்லாம் வந்து ஈக்குவல் டு கலெக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வட்டச் செயலாளர்கள்லாம் கிட்டத்தட்ட தன்னை ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சுக்கு நினச்சிக்கிறது.
ஆமாம்.
திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏன் தோற்று போச்சு, ஏன் கூப்பில் உட்காந்துச்சு அப்படின்னா, இது மாதிரி அதிகார திமிர் பிடித்த ஆணவம் பிடித்த கட்சி பொறுப்பாளர்களால் தான். மீண்டும் அதை நோக்கி தான் திமுகவை இது போன்ற ஆட்கள் வந்து தள்ளுறாங்க அப்படின்னு தெரிய வருது. ஒரு ஒரு பைக்கில் போன ஒரு பையன், ஒரு கார் நின்றுருக்கு.
ம் ம்
அந்த காரில் வந்து டிராஃபிக்கில் போகும்போதோ இல்லை காரில் போகும்போது இப்படி இடிக்க போயிட்டான். இடிக்கலை அவன், கார் இடிக்க போயிட்டான்.
ம் ம் ம்
உடனே அவனை வந்து எடுத்த உடனே, இப்போ நீங்கள் அவர் வந்து சாதாரண ஒரு ஆள் நம்ம சாலையில் போகிறோம், ஒருத்தர் வந்து நம்ம காரில் ஸ்க்ராட்ச் போட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்க்ராட்ச் போட்டே பார்த்து போடா பார்த்து போப்பான்னு சொல்லுவோம்.
இந்த மாதிரி பேசுகிறேன்.
பார்த்து வர மாட்டேங்களாங்க எப்படி காரில் இது பண்ணி சொல்லுவோம்.
ம் ம்
இல்லை ரொம்ப இதாகிடுச்சுன்னா அந்த செலவுக்கான இது பண்ணுவோம். இல்லை இன்சூரன்ஸை க்ளைம் பண்ணுவோம். எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
பட் இருந்தாலும் நம்ம காரில் ஒருத்தர் ஸ்க்ராட்ச் பண்ணும்போது நமக்கு வலிக்க தான் செய்யும். இப்போ காஸ்ட்லியான ஒரு காரை வாங்கி வச்சுருக்கோம், ஸ்க்ராட்ச் போகிறேன்னு சொல்லி கோவத்தில் பேசுவோம், பார்த்து போப்பாம்மா.
என்னப்பா கண்ணை புடனியில் வச்சிருந்தியா, பார்த்து வர மாட்டியா அப்படின்னு. ஆ
இல்லை அவன் சாரி கேட்பான். இல்லை அவன் இன்சு அவனும் காரை வச்சுக்கலாம், அவனும் பைக்குனா இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணுவோம், நம்மளோட இன்சூரன்ஸ் தான் க்ளைம் பண்ணுவோம்.
ஆ
இல்லை ரொம்ப அவனும் திட்டுறான், ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டான் அப்படின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
ம்
அப்படி பண்ணுறதா சரியான வழிமுறை. காவல்துறை நடவடிக்கை சொல்கிறது, நம்ம இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்கிறது, அதுதான்.
ம் ம்
ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எடுத்த உடனே கண்ணா பின்னான்னு அவனுடைய தாயை குறிவைத்து பேசியிருக்காங்க. இப்போ இவர் ஒரு ஃபார்ச்சுனர் கார் வச்சிருந்து அவன் ஒரு லம்போர்கினி காரில் வந்து மோதிரம் வச்சுக்கோங்க, அவனை எப்படி பேசுவாங்களா?
பேசியிருக்க மாட்டாங்க.
பேசிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு காஸ்ட்லியான காரை அவன் ஒரு பைக்கில் வந்தனால அவனை திட்டுறாரு.
ஆ
அதுக்கு நியாயம் கேட்டு அந்த பிரபாகரன் அப்படிங்கிற நபர், சேப்பாக்கத்தினுடைய வட்டச் செயலாளர் அவர், அந்த வட்டச் செயலாளர் போயிட்டு அவன்கிட்ட பையன்கிட்ட பேசுறாரு, நாட்டாம பண்ணுறாப்புல.
நாட்டாம பண்ண வந்திருக்கிறாரு.
பண்ணும்போது இவன் என்ன சொல்கிறான், எங்கள் அம்மாவை பற்றி பேசுனா எடுத்த உடனே வந்து சென்னை மொழியில் அர்ச்சனை பண்ணாங்க
நம்ம எல்லா வார்த்தையும் சொன்ன வார்த்தைன்னு சொல்லி திட்டினாரு.
சொல்கிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அதை விட மேலே பேசுறாரு, டேய் இங்கேயே உன்னை போட்டு தள்ளிடுவேன், யாரா ஏரியா விட்டு ஏரியா வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு அந்த கட்சியினுடைய மாவ அமைச்சர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், நேரடியாக அணுகக்கூடிய ஒருத்தர்.
ஆ ம்
வட்டச்செயலாளருங்கிறது திமுக ஒரு முக்கியமான பொறுப்பு தான். அது வந்து அது சென்னை மாநகராட்சிக்குள்ள வட்டச்செயலாளருங்கிறது முக்கியமான பொறுப்பு தான்.
ம் ம்
அப்போ அப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்க ஒருத்தர் அந்த பொறுப்புக்கான எந்த மரியாதையும் இல்லாமல் ஒரு சக மனிதனை பொது வழியில் வச்சு அவ்வளவு ஆபாசமாக பேசுவது என்பது இதுதான் திமுக. திமுக காரனை யாரும் தெரியுமாடா, அவன் சாதாரணமாக வரலடா. ஆமாம், இந்த மாதிரி பைக்கில் இடிச்சோம்னா இந்த அம்மா அம்மா ஆத்தா அப்படின்னு திருட்டி தான் வந்தான். அப்போ எடுத்த உடனே ஒரு சக மனிதனை வந்து ஆத்தா அம்மா அப்படின்னு திட்டுவதற்கான உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது? இன்னொன்று அவனை இங்கே உன்னை முடிச்சு விட்ருவேன், வடசென்னை படத்தில் வர்ற கேங்ஸ்டர் மாதிரி பேசுறேன், இங்கே உன்னை முடிச்சு விட்ருவேன்டா, இங்கே உன்னை வந்து இப்போ காலி பண்ணிடுவேன்டா அப்படிங்கிறது வந்து கொலை முயற்சி.
ஆமாம்,
இப்போ அந்த பையன் புகார் கொடுத்தானான்னு தெரியல, புகார் கொடுத்தா இவங்க மீத நடவடிக்கை எடுக்கப்படணும். ஆனால் எடுப்பாங்கன்னா எடுக்க மாட்டாங்க.
காணொலி ஆதாரமே இருக்கு.
அவர் தான் நேராக இன்ஸ்பெக்டருக்கு போன போட ஏரியா ஏரியா இவர் என்னமோ ஏசி மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. யோ அந்த இன்ஸ்பெக்டருக்கு போன போடியா வர சொல்லியா, நீ இங்கே இல்லையா போலீஸ் வர சொல்லியா, போலீஸ் என்னமோ இவரோட கையாள் மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. அப்போ முடிவு எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அப்போ இது முழுக்க முழுக்க என்னன்னா அதிகார திமிரு.
ம்
நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்மளை யாரு கேட்பா? நம்ம ஏரியாவில் வந்து ஒருத்தர் நம்ம வண்டியை வந்து இடிச்சிட்டு போகிறதா, அவன் இடிக்கல சார், நான் முன்னாடி நின்றுட்டேன், ஆனால் அதை அது அவர் திட்டுறாரு அப்படிங்கிறான். அங்கே என்ன நடந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நடந்தது நமக்கு தெரிய வரல.
ஆமாம்,
அந்த ரெண்டு புள்ளி பதினாலு நொடிகள் காணொலி தான் அது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது.
எட்ஜில் நிக்குது.
ஆ ஏய், எட்ஜிலெல்லாம் நிக்கல, பாருங்க.
இவர் முன்னாடி எடுத்து சரி வரா, இன்னும் வரா சொல்ல, வண்டி வராசவே இல்லை.
ஆ
டேய் வண்டியை நவுத்துறா, எதுவுமே பேசல.
ஏய், நான் கோத்தா பத்து திட்டினா நான்
எடுத்தோடனே பேசவே சொல்லு. எங்க எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எடுத்தோடனே அந்த வார்த்தை பேசுறேன். நான் எவ்வளவு கோவம் வரணும்.
நிக்கிற வண்டியில இடிச்சா கோவம் வருமா வராதா?
யாரு நிக்கிற இடிச்சனா பாருவேன், இடிச்சனா பாருங்க, இடிச்சிருந்தா கூட நீ கேட்டுக்கலாம், இடிச்சிருந்தா கூட கேட்டுக்கலாம்.
சரி, இப்ப என்ன சொல்றேன்? அதை ரெடி சரி, இப்ப ரெடி பண்ணி தரியாண்ணா?
நோ, அவ்வளவு அடி அடிச்சார். நானு எவ்வளவு அடி அடிச்சாரு, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் நூறு கால் பண்ணியிருக்கேன், வராங்கண்ணே.
ஆ சரி, என்ன ரெடி பண்ண ரெடி பண்ண டேய் சொல்லினே இருக்கிற பெரிய மயிர் மாதிரி பேசினுக்கிற, சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா பெரிய மயிர் மாதிரி பண்ற.
அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. நானு ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்? ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்? நோ, கேமரா வீடியோ எடுத்திருக்கேன், கேமரா வீடியோ எடுத்திருக்கேன். அவர் சாரி கேட்க மாட்டாரு. அந்த காசு வேணும், சாரி மட்டும் கேட்க சொல்லுவேன்.
என் வண்டி ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
ஆ போடா, அப்படியே நிக்கட்டும்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உன்னை உட்கார வை முதல்ல. டேய், எங்க இருந்து வந்து பார்த்தா எங்க சாரின்ற சாவு நானே அடிச்சு போடுவேன்.
நோ, எதுக்கு அசிங்கமா பேசுறேன்? எதுக்கு அசிங்கமா பேசுறேன்? அசிங்கமா பேசுறேன் எத்தனை?
போற மாதிரி அப்படிதானே பேசுவேன். அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ என்ன மயிரடா?
நோ, எடுத்தோன்னே எப்படி?
டேய், திருப்பி அடிப்பேன் நானு. பெரிய மயிர் மாதிரி பேசுனுக்கிற, வண்டி இடிச்சிட்டு இல்லாம பருப்பு மாதிரி பேசுற.
நோ, வண்டி நான் இடிக்கவே இல்லைண்ணா.
ஏய், நீ இதெல்லாம் இடிச்ச. ஏய் குட்டி, நான் தான் பேசுறேன்ல, நான் தான் பேசுறேன்ல.
நோ, நீ அசிங்கமா பேசின பிறகுதான் நான் வண்டி டோர் வச்சேன்.
உண்மையிலே திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த குறிப்பிட்ட அந்த சேப்பாக்கம் வட்டச்செயலர் அறுபத்தி மூணாவது வாடா, ஆமாம், ஏன்னா அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை.
அறுபத்தி மூணாவது வட்டம்.
ஏன்னா உயர்ந்த லட்சியத்திற்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவருடைய பேரை வச்சுக்கிட்டு அந்த நபர் திமுகவில் இருந்து இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான செயல் ஈடுபட்டது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம்.
அடுத்ததா இன்னொரு செய்தி. அதாவது இது யாருடைய செய்தின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு மலேசியா போயிருக்க ஒரு கரட்டா கரகாட்ட கோஷ்டியோட செய்தி. அதில் இருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறார். என்னன்னா, வாழ்க்கையில் வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்த எனக்கு சரியான வழிகாட்டியாக இருந்தவர் விஜய். அடுத்து ஒன்று சொல்றாரு, இன்று நான் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் விஜய், என் உயிரில் ஓடும் ரத்தம் கூட அவருக்காகத்தான் அப்படின்னு அழுதுட்டார்.
என்ன மலேசியா மலேசியா பினாங்கு மாநில முதலமைச்சர் ஆகிட்டா இவர்? எனக்கு புரியல. இன்னைக்கு நிலைமை என்ன, எம்எல்ஏவா இருந்தவர் எம்எல்ஏவா ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு எக்ஸ் எம்எல்ஏவா இருக்காப்ல. அதாவது எம் இது வரைக்கும் ஒம்பது முறை எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் எப்படி அழைப்பீங்க நீங்கள்?
ம்
இது வரைக்கும் செங்கோட்டையனை ஒன்பது முறை தொடர்ச்சி எம்எல்ஏ எப்படி அழைச்சிருப்பாங்க மக்கள்? எம்எல்ஏ.
எம்எல்ஏன்னு தான் கூப்பிட்டுருப்பாங்க.
இனிமேல் அவரை எக்ஸ்எம்எல்ஏ மட்டும் தான் அழைப்பாங்க. ஏன்னா இனிமேல் அவர் ஜெயிக்க போறதில்ல. அந்த நிலைமைக்கு யார் காரணம்னா இந்த பக்கா மாஸ் தான். அதாவது அவர் என்ன பண்ணிருக்காருன்னே தெரியாம என் உடம்பில் ஓடுகிற ரத்தம் அவருக்கான், ரத்தமே சுண்டி போச்சு, எழுபத்தி ஏழு வயசாகுது, ரத்தம் சுண்டி போச்சு. இன்னைக்கு உடம்புல ஒரு ரத்தத்துக்கு அவர் தான் காரணம். வழி தெரியாம தவறிக்கிட்டு இருந்தாராம். அந்த வழி அவருக்கு, அவரே வழி தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காப்புல.
ஆ.
வழி தெரியாம தான் அண்ணாவை கொண்டு வா, எம்ஜிஆரை கொண்டு வா, ஜெயலலிதாவை கொண்டு வா, விஜயகாந்தை கொண்டு வா, அஜித் போட்டோவை பயன்படுத்திக்கன்னு வழி தெரியாம எங்கிட்டு போறது, யாரை ப யார் இதை பயன்படுத்துது, எது கொள்கை, எது கோட்பாடு, எது லட்சியம், இலக்கு என்னன்னு தெரியாம ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, யார் வந்தாலும் நம்ம யாரும் கூட்டணிக்கு வருவாங்களா இல்லையா, கூட்டணிக்கு வந்து அவங்களுக்கான மரியாதை மரியாதை கொடுக்கணுமா இல்லையா, அது அப்படின்னு பேசிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பேர் சீன்றத யாராவது கூட்டணிக்கு அழைப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் அழைக்கவும் இல்லை, கூட்டணிக்கு யாராவது வருவாங்கன்னு பார்த்தா வரவும் செய்யலை.
ஆ. ம். ம். குடுக்குறோமா இல்லையா? ம். ஆ.
எடப்பாடிட்ட கடைசி வரைக்கும் மோதிருக்காங்க. விக்கிரவாண்டி அந்த மாநாட்டுக்கு கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது.
ஆ. ம்.
பேச்சுவார்த்தை நடத்துது ஆதவ் அர்ஜுனா.
ம்.
அதிமுகவோட போகலாம் அப்படின்னு பேச்சு. எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட எண்பது சீட்டு வரைக்கும் பேசியிருக்காரு.
அடேங்கப்பா!
விஜய்கிட்ட எண்பது சீட்டு வரைக்கும் தர்றேன்னு பேசியிருக்காரு.
ஆ.
இல்லை இல்லை, முதலமைச்சர் கேண்டிடேட்டா விஜய், எடப்பாடி துணை முதலமைச்சர் இருக்காங்க.
ஆ.
ஏண்டா டேய், நான் எட்டு வயசுல எடப்பாடி சந்தையில் கருவாடு விற்று கஷ்டப்பட்டு மேலேறி வந்து முதலமைச்சர் ஆகணும்னு பார்த்தா நீ என்னடா, நீ முதலமைச்சர் வேட்பாளர், நான் உனக்கு வந்து துணை முதலமைச்சரா?
எத்தன பயல தள்ளி விட்டு நான் இங்க வந்திருக்கிறேன். நீ என்னைய தள்ள பார்க்குறியா?
அம்புட்டு கூடி எத்தனை இடங்கள் நான் வளைஞ்சு நெளிஞ்சு நான் வந்தா நீ வந்து இப்படி பண்ணுறேன்னு சொல்லி தூக்கி தூக்கி போட்டிருக்காரு.
ஆ.
அப்புறம் வந்து விசாரிச்சு பார்த்துருக்காப்புல, கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து மாவட்ட செயலர் போட்டிருக்காப்புல.
ஆ. ம்ஹ்ம்.
மாவட்ட செயலரில் ஒருத்தன் கூட குவாலிட்டி இல்லாதவன் அப்படின்னு ரிப்போர்ட் வந்துருக்கு. எப்பா இவன் எவனுமே குவாலிட்டி இல்லாதவன்பா, இவன்கிட்ட போய் நம்ம சேர முடியாது அப்படின்னு ரிப்போர்ட் வந்துருச்சு.
ஆ.
போட்டிருக்க மாவட்ட செயலர் புறம் பாருங்களேன், இரவு ரெண்டு மணிக்கு பரிசுத்த ஆவிகளை பற்றி பாடம் எடுக்க போகிறாங்க. அப்போ அவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஆ. ம்.
பிரச்சனை நடக்கலை, அவர் வேட்டியை கழட்டும் போதே வந்து எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ.
மாவட்ட செயலர் போயிட்டு வேட்டியை துவைச்சு காய போட்டுட்டு இருக்காப்புல. யார்? மகளிரணி தலைவி வீட்டில்.
ஆஹஹ. ஆ. அத பார்த்தோமே.
அதாவது அன்னைக்கு ஜீவானந்தம்லாம், ஜீவானந்தம் நம்முடைய கக்கன்லாம் கட்டுவதற்கு வேட்டி இல்லாமல் அரசியல் பண்ணாங்க.
ம், ம்.
இப்போ கலட்டி போட்ட வேட்டி எந்த வீட்டில் தெரியாமல் கிடக்குங்கிறது அரசியல் பண்ணுறாங்க. அது இந்த காலமாக மாறிடுச்சு. அப்படி ரெண்டு மணிக்கு போய் வேட்டியை கலட்டி மகளிரணி வீட்டில் விட்டு துவைச்சு போடுற மாவட்ட செயலாளரை வச்சுக்கிட்டு இவர் அதிகாரத்துக்கு எப்படி அடைவார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கிறாப்புல. எல்லாமே ரிப்போர்ட் எடுத்துறாரு.
ம், ம்.
சரி, இவங்க எவனுமே குவாலிட்டி கிடையாது, எல்லாமே போஸ்ட் ஓட்டினவன் பூரா மாவட்ட செயலாளர் மாறி இருக்கான், இது வேலைக்கு ஆகாது, அதனால ரிஜெக்டட் ஒரு ஃபைல் ரிஜெக்ட் பண்ணிடுறாப்புல.
எதுவுமே தேறாது. கரடிய காரி துப்புன மொமெண்ட்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாருன்னா பிஜேபிக்கு அவர் கூட்டணி வைக்கிறாரு. சரி, பிஜேபிக்கு போனதுக்கப்புறம் கதவு மொத்தமாக மூடப்படுது. சரி, வேற எந்த கட்சியை கூப்பிடலாம்னு பார்த்தோம்னா மற்ற வேலைமை எவனுமே அதாவது எடப்பாடி பழனிசாமி இவரை குவாலிட்டி இல்லைன்னு பார்க்குறாப்புல, இவர் பார்க்கும்போது மற்றவன் எவனுமே குவாலிட்டி இல்லை.
ஆஹா. ம்ஹும்.
ஏ இவங்களா, இவங்க கூட போனோம்னா வீதிக்கு வீதி தருமடி வாங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி மற்ற ஃபைல் இதுவும் விஜய் ரிஜெக்ட் பண்ணிட்டாப்ல.
ம்ஹும். அ.
கடைசியில் இப்போ கூட்டணி இல்லாமல் வழி தெரியாமல் அவர் நின்று இருக்காரு. அவர் செங்கோட்டையனுக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்றதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய வேடிக்கையே. அப்போ ஐயா செங்கோட்டையனை பொறுத்தவரை என்னன்னா, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுக எம்எல்ஏவை கோபிக்குள்ளே வீழ்த்திடணும்.
ஆஹா.
விஜய் தோத்தாலும் ஜெயிச்சாலும் கவலை கிடையாது, ஆதவ் தோத்தாலும் ஜெயிச்சாலும் கவலை கிடையாது, புஷியானது தோத்தாலும் ஜெயிச்சாலும் கவலை, எவனும் ஜெயிக்க போகிறதும் இல்லை.
ஆ, ஆ, ஆ.
தான் ஜெயிக்கணும்.
கோபில.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் ஜெயிக்கணும். தான் ஒரு எம்எல்ஏவாவே சாகும்போது இருக்கணும், தனக்கு வந்து ஒரு கூட்டம் கூடணும்.
ம். ம்.
அதுக்காக தான் இப்போ வந்து விஜய்க்கு கூடுற கூட்டமெல்லாம் ப படத்தை பார்க்குறவெல்லாம் ஓட்டா போட்டுருவான், என் உடம்புல ஓடுது விஜய் ரத்தம் தான்றாப்புல.
ம், ம், ம். ஆமா.
எம்ஜிஆர் கூட அரசியல் பண்ணி, ஜெயலலிதா கூட அரசியல் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமான பாரம்பரியம் மிக்க ஒரு எடப்பாடி செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட விஜயுடைய உடம்பு ரத்தம் உடம்புல ஓடுது, விஜய்க்காக தான் என் உயிர்னு சொல்வதெல்லாம் தன்னுடைய இருப்பை காப்பாற்றிக்கொள்ள சொல்றாருன்னு தான் பார்க்க முடியுது.
ம்.
அது அவரும் கிட்டத்தட்ட ஒரு ரசிகராக ஒரு தற்கொலை ரேஞ்சுக்கு ஆயிட்டாருங்கும் போது நமக்கு பரிதாபமாகவும் பாவமாகவும் இருக்கு.
இந்த வாழ்ந்து கெட்டவர்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா வாழ்ந்த மனுஷன் இப்படி ஆயிட்டானே அப்படிம்பாங்க. இவரை பார்க்கும்போது தான் நமக்கு அதுதான் தோணுது.
ஆமாம், இந்த ஊரில் வந்து நம்ம ஒரு பத்து ரூபா வந்து கேட்பாங்க, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க.
ஆ, எப்படி வாழ்ந்தவர் தெரியுமா ஒரு காலத்துல.
நீங்கள் அம்மா அப்படி பத்து ரூபா கொடுங்க. யாருன்னு பத்து ரூபா கேட்குறான்னு கொடுத்தோம்னா, ஏய் அவங்க சாதாரண குடும்பம், ஜமீன் ஃபேமிலியா, பெரிய குடும்பம்யா, அந்த அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டு வீடு, அம்மா பூரா உடஞ்சி கிடக்கும், அது அவங்க வீடு தான்யா, அவங்க தாத்தா காலத்தில் குடிச்சு குடிச்சு அழிச்சு செத்து விட்டாங்கய்யா, இடத்த பூரா விற்றுட்டாங்க, காட்டை பூரா விற்று கல் குடிச்சு செத்து விட்டாங்க அப்படிம்பாங்க.
ஆ.
அது மாதிரி ஒரு வாழ்ந்து கட்ட மனுஷன் இவர்.
அப்படி ஆயிடுச்சு. அடுத்ததா ஒரு செய்தி, அதாவது இன்றைய தினம் சென்னையில நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தியிருக்காங்க. அதுவும் ஜிபிஎன் பேலஸ்ல நடத்தியிருக்காங்கிறது இந்த சைடு பயங்கரமான ஒரு புகைச்சலா இருந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை நான் என்ன கேட்டேன்னா, அறிவாலயத்தை வாடகைக்கு விட்டால் கூட நாங்கள் நடத்த தயாராக தான் இருக்குது நாம் தமிழர் கட்சி. இல்லை அண்ணா அன்ப அன்பகத்தை கொடுத்தா கூட நடத்திக்கலாம், கொடுத்தா நடத்தலாம்.
காசு கொடுத்து நடத்திக்குவோம்.
ஆ அவங்க கொடுக்க மாட்டாங்க, அதனால ஜிபிஎல் நடத்திருக்காங்க, அவ்வளோதான்.
ம், அதாவது கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப ஒரு இராணுவ கட்டமைப்போட அந்த இடத்துல வந்து ஒரு அமைதியான முறையில் பொதுக்குழு நடந்திருக்கு. ஏன்னா பல்வேறு பொதுக்குழு செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம், பிரியாணி அண்டாலாம் பறக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பின் ட்ராப் சைலண்டோட ஒரு பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருக்குது.
பொதுவாக இப்போ அரசியல் கட்சிகள் பொதுக்குழு நடக்கும்போது அந்த பகுதியில் வரக்கூடிய சாலை சாலையை வந்து மறித்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி அந்த கட்சித் தலைவர் வரும்போது முழுக்க வந்து பட்டாசுகளை வெடித்து பறை அடித்து செண்டை மே செண்டை மேளங்களை வச்சு மாலைகளை போட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம். ம். ம், ம், ம்.
முழுக்க வாழை மரங்களை க கட்டி த கரும்புகளை கட்டி தென்னை இளநீரை கொண்டு போய் கட்டி அவருக்கு என்னமோ வந்து அவர் கட்சி தலைவர் வருவார், பொதுக்குழு நடத்த வர்றாரு, அவருக்கு வரவேற்பு கொடுப்பாங்க.
ம், ம்.
அவர் வரவேற்புக்கு இவங்க பழங்கள் பூங்கொத்துக்கெல்லாம் கொண்டு கொடுத்து அவர் என்னமோ அமெரிக்க தூதர் கனடாவுடைய ஜஸ்டின் ட்ரூடோ வர்ற அளவுக்கு இவங்க வந்து பண்ணுவாங்க. அப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப எளிமையான முறையில் நாம் தமிழர் கட்சி, எளிமையான முறையிலனா இந்த மாதிரியான ஆடம்பரங்கள், இந்த பட்டாசு, இந்த வாழை மரம் கட்டுறது, இந்த கரும்பு கட்டுறது, இந்த வாழை தென்னங்குலைகளை கட்டுறது, இது மாதிரியான ஆடம்பரங்கள் இல்லாமல் ஆனால் பிரம்மாண்டமான ஒரு
ம், ம்.
கூட்டத்தை நடத்தி ம்
பொதுக்குழு நடத்திருக்காங்க. ஏன் ஜிபிஎன் பேலஸ் அப்படின்னாங்க? ஏன்னா அங்கே தான் ஐயாயிரம் பேர் உட்கார அளவுக்கான கெப்பாசிட்டி இருக்குது.
ம்
சென்னையில் வேறு எந்த இடத்துலையும் இல்லை. இப்போ ஐயாயிரம் பேர்னா ஒன்று நீங்கள் திடலில் தான் வாடகை எடுக்கணும்.
ஆமாம்,
திடலை வாடகைக்கு எடுத்து அதுக்கு நீங்கள் மேற்கூரை போட்டு அங்கே வந்து இருக்கைகள் போட்டு பண்ணால் அது கிட்டத்தட்ட பொதுச்செலவு அது ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிடும்.
பொதுச்செலவு எங்கே போயிடும்? ம் ம்
ஏன்னா நீங்கள் மேற்கூரெல்லாம் போடும்போது இங்கே ஏற்கனவே மேற்கூரை போட்டு ஒரு இடம் இருக்குது.
ம் ம்
அப்போ ஐயாயிரம் பேர் நமக்கு வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ அந்த ஐயாயிரம் பேரையும் உட்கார வைக்கணும்னா அதுக்கான ஒரு இடம் தேவைப்படுது.
ம்
அப்படிங்கும்போது அந்த ஜிபிஎன் பேலஸ் அப்படின்னா பதினாலு லட்சம் வாடகை, அது ஐம்பது லட்சம் வாடகைனாங்க. அப்போல்லாம் இல்லை, ஏழு லட்ச ரூபா வாடகை தான். அதனுடைய மொத்த வாடகையே ஏழு லட்ச ரூபா தான்.
ம்
அப்புறம் சாப்பாட்டு செலவு சாப்பாட்டு செலவு இருக்குது.
ம்
ஐயாயிரம் பேருக்குமான அசைவ உணவு போட்டு ஒரு இப்போ வந்து போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி அந்த அந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீரர்களுக்கு வந்து விருந்து கொடுப்பாங்க.
ம் ம்
பெரிய விருந்து கொடுத்து உற்சாகப்படுத்தி போர் வீரர்களை தயார்படுத்துவாங்க.
ம்
அந்த ஆயுதங்கள்லாம் அவங்களுக்கு பரிமாறப்படும்.
ம்
அன்னைக்கு போர் காலகட்டம். அன்னைக்கு வந்து கருவிகள் வந்து கேடயங்கள், வாள், வேலு அப்படி வழங்கப்பட்டு சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க.
ம் ம்
இன்னைக்கு இப்போ வந்து அறிவாயுத காலம். அன்னைக்கு எப்படி வாள் வேல் வழங்குவாங்களோ இன்னைக்கு வார்த்தைகள் வழங்கப்பட்டிருக்கு. அண்ணன் சீமானுடைய அறிவுரைகள், அண்ணன் சீ யாரை எதிர்க்கணும், எப்படி எதிர்க்கணும், களத்தில் எப்படி நிற்கணும், என்ன வேலை செய்யணும், உன்னுடைய வாக்குச்சாவடியை வெற்றி வாக்குச்சாவடியை மாற்று.
ம் ம்
இதைத்தான் திமுக திருடி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்லி ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழு சொன்னார்.
ம் டென் யூத்.
எவ்ரி பூத் டென் யூத்து, ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் பத்து பேரை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இன்னைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நமக்கு குறைந்தபட்சம் முந்நூறு வாக்கு, இரநூறுலேருந்து முந்நூறு வாக்குகள் நோக்கி நம்ம நகர்றோம். ஏன்னா நூறு நூற்றம்பது வாக்குகள் என கடந்த முறையே பதிவாயிருக்கு எல்லா வாக்குச்சாவடியும்.
ம்
வா ஒரு தமிழ்நாடு முழுக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குச்சாவடியிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழுந்திருக்கு. சில இடங்கள்ல அதிகமாக விழுந்திருக்கு, சில இடங்கள்ல கம்மியாக விழுந்திருக்கு. இன்றைக்கு ஒரு வாக்குச்சாவடியில் குறைந்தபட்சம் இரண்டு வாக்குச்சாவடி முகவர்களை நாம் தமிழர் கட்சி நியமிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்கவே நியமிச்சிருக்காங்க.
ம்
முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக நூறு விழுக்காடு வாக்குச்சாவடி முகவரோடு இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி அணுகுது.
ம்
இப்போ நீங்கள் கடந்து நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போது சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலோ இல்லை இருபத்தொன்று இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலையோ உள்ளாட்சி தேர்தலையோ நாம் தமிழர் கட்சி வாக்குச்சாவடி முகவர்கள் பெருசாக போடலை, பூத் ஏஜென்ட்ஸ்.
ம் ம்
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கூட இருபது விழுக்காடு தான் போட்டாங்க. அதான் யதார்த்த உண்மை. ஆனால் இந்த முறை நூறு விழுக்காடு வாக்குச்சாவடி, சில இடங்களில் அஞ்சு பேர் நாலு பேர்லாம் போட்டிருக்காங்க, சில இடங்கள் ரெண்டு பேர், சில இடங்களில் ஒரு பேர், ஒவ்வொரு இடங்களும் இப்படி மாறி போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட நூறு விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்களோட ஒரு தேர்தல் என்னன்னா, வாக்குச்சாவடியில் தான் அந்த கடைசி நேரத்தில் அந்த வாக்காளருடைய மனநிலை மாறுது. இப்போ இந்த உங்கள் வாக்குச்சாவடிக்கு இப்போ நீங்கள் கா காட்டூர்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு அரியமங்கலம் வச்சுக்கோங்களேன், அங்கே வாரார் அப்படின்னா சந்தோஷம், ஆமாம் இவர் இவர் நாம் தமிழர் கட்சி, இவர் சீமான் தம்பில்லை அப்படின்னு அந்த நேரத்தில் வரும்.
ம் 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 ம்
இப்போ அங்கே பார்ப்பாங்க மூணு பேர் திமுக காரன், தேமுதிக காரன், அதிமுக காரன், பாஜக காரன், ஐயன் தற்குறிப்பைய அப்படின்னு இப்படி பார்க்கும்போது மக்களுக்கு தோணும். அப்போ உங்கள் சொந்தக்காரனாக இருப்பார், உங்க கூட படிச்சவராக இருப்பார், உங்களுடைய முன்னாள் காதலியாக இருப்பாங்க.
ஆமா. ம், ம்.
இப்போ யாரோ ஒருத்தங்க அப்படி பார்க்க நிறைய பேர் இருப்பாங்க அந்த மாதிரி.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது சந்தோஷ், ஆமாம் இவர் இன்ஸ்டாவில் பேசுவார்ல, இது பண்ணுவார்ல, சாட்டையில் பேசுவார்ல, அந்த நேரத்தில் வாக்கை மாற்றுவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த வாக்குச்சாவடி முகவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடு வாக்குகளை வந்து ஒரு கட்சிக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அப்போ அந்த வாக்குச்சாவடி முகவர் தான் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு வாக்குகளை வந்து ஒரு கட்சிக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. இப்போ திமுக காரனை பார்க்கும்போது திருட்டு பயடா, ஆற்று மண்ணை பூரா அள்ளி ஊற்றுட்டான், மண்டல் மண்ணை பூரா அள்ளி ஊற்றுட்டான், மலையை பூரா உடச்சி விட்டான், இந்த ஊருக்குள்ளே பட்டா லேண்டு பட்டா இல்லாத லேண்டை பூரா பட்டாவை போட்டு இவன் பேரில் வச்சுட்டான், இவனுக்கு கெட்ட கெட்டுக்கு மூணு வீடு வரும்போது எக்ஸல் சூப்பரில் வந்தால் அன்றைக்கி பேதியில் போக பார்ச்சூனில் போயிட்டு இருக்கான்னு சொல்லி இவனுக்கா ஓட்டு போடணும்னு தோணும்.
ம், ம்.
இப்போ அதிமுக காரன் பார்க்கலாமா, ஏற்கனவே பத்து வருஷம் ஆட்சியிலேருந்து என்னென்ன பண்ணுமோ பண்ணிவிட்டாங்க. இப்போ வந்து கைதி படத்தில் கார்த்தி பிரியாணி காத்திருந்த மாதிரி காத்திருக்காங்க. அதிகாரம் கிடைச்சா இவங்க திமுக பண்ணுறது தான் அவங்களும் பண்ணுவாங்கன்னு தோணும். ஏற்கனவே பண்ணுவாங்க தான். தவெக பார்க்கும்போது இவங்க தானே விஜய் ரசிகனாக கடந்துக்கிட்டு ஊருக்குள்ளே டிவிக்கே டிவிக்குன்னு எல்லா பக்கமும் எழுதி போட்டு சோறை பூரா நாசமாக்கிட்டு பேதியில் போக இவனுக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமாக போகணும்னு தோணும். ஆனால் நாம் தமிழ் கட்சி பார்க்கும்போது இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான போராட்டம் எடுக்கிறாங்க, ஒழுக்கமான பசங்க, நியாயத்துக்கு போராடுவாங்க, உண்மையின் பக்கம் நிற்பாங்க, மொழி இனம் நிற்கிறாங்க, ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக நிற்கிறாங்க.
ம்.
இப்போ டாஸ்மாக போராட்டங்களை, ஆற்றுமலுக்கு கொள்ளைக்கு எதிரான போராட்டங்களை, களிமூல போராட்டங்களை எல்லாத்தையும் நின்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த முகம்தான் கட்சியின் முகமாக, அண்ணன் சீமானுடைய முகமாக, நாம் தமிழின் பிரதிநிதியாக தோணும்.
ம்.
அப்போ அந்த வாக்குச்சாவடி முகம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதை இந்த பொதுக்குழு மூலியமாக அண்ணன் சீமான் இன்னொரு முறையும் உறுதிப்படுத்தியிருக்காரு. நீ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீ திருச்சி மேற்கு தொகுதினா உன் உன் தொகுதி வெல்லுதோ இல்லையோ, உன் வார்டு வெல்லணும்.
ம். ம், ம்.
நாடு வெல்லணும் முக்கியம் கிடையாது, உன் வார்டு வெல்லணும்.
வார்டுல ஆமா.
அப்போ அவனவன் அவனவன் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாக்கை உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அதே போல் திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடக்கக்கூடிய மாநாட்டில் இது வந்து கொள்கை மறவர்களின் கூட்டம், கொடியவர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் அப்படிங்கிற கோட்பாட்டை முன் வச்சு நாம் வந்து குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய ஆட்சியை மூடுவோம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து எல்லாரும் வரணும்.
ம். ம்.
உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சொந்தக்காரன், பந்தக்காரன், அண்ணன் தம்பி, எதிர்கட்சியாக கூட இருக்கட்டும், ஏன் திமுக, அதிமுக, பாஜக, தவெக கூட இருக்கட்டும், எல்லாத்தையுமே கூடு வந்து ஒரு தடவை பாரு, வந்து பாரு.
ஆமா. ஒரு மாநாடுனா எப்படி இருக்குன்னு பாரு.
தாவேக்கால போய் மாநாட்டு போயிருப்பேன், சரி போய் பரவாயில்ல, நீ போயிட்டு விஜய் கட்சியில் இருந்துக்கோ பரவாயில்ல, ஒரு தடவை திருச்சி மாநாட்டை வந்து பாரு, அது ஒரு மாநாடு எப்படி நடக்குன்னு பாரு, என்ன பேசுறாங்கன்னு பாரு, அது உனக்கு பிடிச்சிருந்தா வாக்கு போடு, இல்லை பிடிக்கலையா விமர்சனம் கூட பண்ணு, இந்த குறை இருந்துச்சுங்க விமர்சனம் பண்ணு, ஆனால் வந்து பாரு.
ம். ம்.
அப்போ நம்ம நமக்கான மாநாடாக இது அமையணும்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டான மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மாநாட்டுக்கான பேரழைப்புக்காகத்தான் அந்த பொதுக்குழுவை நடைபெற்றது. வெகு விமர்சையாக இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் சுக்குச்சுக்காக நொறுக்கிற அளவுக்கு ஒரு கட்சி, அதாவது பெரிய பணபலம் படைத்த திமுக, பணபலம் படைத்த அதிமுக, மிகப்பெரிய பணபலம் படைத்த தவெக, ஏன்னா அவர் கேரியரோட உச்சத்தை மூ முந்நூறு கோடி முந்நூறு கோடி நானூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர் அவர் மாநாடு நடத்துறது வேற, அவர் பொதுக்குழு நடத்துறது வேற.
ம். உச்சத்துல.
ஆனால் எந்த பின்னணியும் இல்லாமல் மக்களுடைய வருமானத்திலிருந்து, மக்கள் கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து, சொல்லப்போனால் திரள் நிதிங்கிறது வந்து இவங்க கெட்ட வார்த்தை மாதிரி திட்டுறாங்க, அது ஒரு கிரவுட் ஃபண்டிங்.
ம். ம்.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே எல்லா போராட்ட இயக்கங்களுமே மக்களிடம் நிதி பெற்று தான் தங்களுடைய இயக்கத்தை வளர்த்தாங்க.
ம்.
கவிப்பேர கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்றாரு, தன்னுடைய பணத்தை பொது வாழ்க்கைக்கு கொடுப்பவன் முட்டாள், மக்கள் பணத்தை முழுமையாக தானே பயன்படுத்திக் கொள்ளவன் சுயநலவாதி.
ம்ஹும். ம்.
மக்களிடமிருந்து பெற்று அதை மக்களுக்கே செலவு செய்கிறவன் தான் உண்மையான அரசியல்வாதிங்கிறார். நாம மக்களிடமிருந்து பெற்று ஒரு போராட்டம் நடத்துகிறோம். இப்போ நீங்கள் ஒரு பெரிய போராட்டம் நீட் தேர்வுக்கு எதிராக மக்கள் பணத்தில் வாங்கி போராடுறோம், அது தப்பு இல்லையே.
ம்.
ஏன்னா மக்களுக்காக நிற்கும் போது வேற வருமானம் கிடையாது.
ம். ஆமாம்
அப்போ அந்த மக்கள்கிட்டே வருமானம் பெற்று பண்ண, அதை தான் கம்யூனிஸ்டுகள் பண்ணுறாங்க. ட்ரம்ப் இன்னைக்கு க்ரௌட் ஃபண்டிங் பண்ணுறாரு, பாரத பிரதமர் மோடி பண்ணுறாரு, ஐயா ஐயா ஸ்டாலின் பண்ணுறாரு, எல்லாரும் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதை நாம் தமிழ் கட்சி பண்ணும்போது மட்டும் தான் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க.
விமர்சனம்.
இந்த பொதுக்குழுவை நாம் தமிழர் கட்சி இந்த விமர்சனம் எல்லாம் சுக்குச்சுக்காக நொறு நொறுக்கிற அளவுக்காக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பொதுக்குழு மூலியமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ போருக்கு முன்னாடி படை வீரர்களோட ஆயுதத்தெல்லாம் கூர்த்திட்டுற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலுங்கிற போருக்கு போகிற தன்னுடைய கட்சியினரை தன்னுடைய சொல்லை கொண்டு கூர்த்திட்டி அமைச்சிருக்காருன்னு சொல்லலாம். பல்வேறு செய்திகளை பற்றி பேசணும். மீண்டும் அடுத்த அரசியல் அரங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.